PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தைரியமாக தன்னோட பிள்ளைக்கு தன்னோட தலைவர் பேரை வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு பேட்டியில் கூட அற்புதமாக சொல்லியிருக்கிறார். என்னன்னா, கேப்டன் பிரபாகரன் 1991 வெளிவந்த திரைப்படம். அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நமது விஜய பிரபாகரன் அவர்கள் பிறக்கிறார். அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் பிறந்த உடனே அந்த படத்தோட பேர் தானே எல்லாரும் நினைக்கிறீங்க. அந்த படத்தோட பேர் கிடையாது, என் தலைவர் பிரபாகரனோட பேரை தான் நான் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தைரியம் இருந்தால் பிரபாகரன் நீங்களும் வைங்களேன் அப்படின்னு சொல்லி கேப்டன் சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதான். அதை மாதிரி ஈழத்தமிழருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் நடித்து அந்த தொகையை அப்படியே கொண்டு கொடுத்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். விஜய பிரபாகரன் என்பது, விஜய் என்பது வெற்றிக்கானது, பிரபாகரன் என்பது என் தலைவர் பேர், என் பேரையும் தலைவர் பேரையும் சேர்த்து வச்சிருக்கிறேன் என் பிள்ளைக்கு விஜய பிரபாகரன் என்பது. அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வருவார் பாருங்கன்னு சொல்லி கேப்டன் அடித்து பேசுவார். ஏன்னா எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு நடிகனும் எந்த ஒரு ஆண்மகனும் ஒரு தைரியமாக நீ இருந்தால் வைங்க பார்க்கலான்னு சொல்லி கேப்டன் உரைக்க சொல்லுவார். கேப்டன் பிரபாகரன் படத்தை வச்சு வைக்கிறது கிடையாது. பிரபாகரன் என்ற என் தலைவர் பேரையும் வைத்ததும் என் பிள்ளைக்கு என் பேர் வைத்ததும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். என் தலைவர் பேரை தான் வச்சிருக்கேன். நான் தைரியமாக அன்னைக்கு எவ்வளோ பேர் போராடினாங்க, இலங்கை தமிழருக்காண்டி நிறைய அடிதடியெல்லாம் பண்ணாங்க. இருந்தாலும் நான் அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் என் பிள்ளைக்கு தைரியமாக விஜய பிரபாகரன் என்று வைத்தது என் தலைவன் பேரை தான். என் தலைவன் என்றுமே எனக்கு உதாரணம் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சரமாரியாக தன் மொழியில் ஒரு வார்த்தைகளை பேசியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு சகாப்த மனிதன் தைரியமாக இலங்கை தமிழருக்காண்டி நிறைய போராடி இருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு. அதான் தன்னோட பிள்ளைக்கும் வச்சிருக்கிறாரு. இப்பவும் நமது விஜய பிரபாகரன் அவர்கள் சரமாரியாக எல்லா இடங்களிலும் களத்தில் சந்திக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படி சந்தித்தோமோ அதுபோலவே உள்ளது. பல பேப்பர்கள் பல மொழிகளிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் பையன் பிரபாகரன் என்று வைத்தது ஒரு தைரியமான ஒரு பேர் என்று பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்து கொண்டது. இன்று நான் உங்கள்